Hey hello guys, welcome to bad story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மடங்க பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஓவி வெப் சீரிஸ் பர்சன்ட்ல வெளிவந்த இம்லி பாபின்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான வெப் சீரிஸ் அங்கே பார்க்க போகிறோம். இந்த வெப் சீரிஸில் வர சீன்ஸ் எல்லாமே செம்ம ஆட்டாவே இருக்குங்க. அதனால மிஸ் பண்ணாமல் எல்லா சீன்ஸும் பாருங்க. ஓகே காய்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டனை ஆல்ல வைங்க. அதான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க காய்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீனில் நம்ம ஹீரோனுடைய பெட்ரூம் தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தோன்னா ஒருத்தனை வச்சு நம்ம ஹீரோனி வேற லெவல்ல மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீன்ஸ்ல உண்மையானவே செம்ம ஆட்டாவே இருக்குங்க. அந்த அளவுக்கு அவனை போட்டு வேற லெவல்ல மேட்டர் பண்ணிட்டே இருக்கும் போது இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோன்னா ஹீரோனி மட்டும் தாங்க தனியா பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அவங்க என்ன பண்றாங்கன்னா, வேற ஒருத்தவங்க கூட மேட்டர் பண்றதா நினைச்சு அவங்க தனக்கு தானே சுயன்பம் பண்றாங்க. அவங்க அப்படி பண்ணிட்டே இருக்கும்போது அவங்களால உணர்ச்சி கட்டுப்பட முடியாம அவங்களுடைய சத்தம் அதிகமாவே இருக்கு. அந்த அளவுக்கு அவங்க கத்திக்கிட்டே மேட்டர் பண்ணிட்டே இருக்கும்போது இந்த சத்தம் வெளியில படுத்திருந்த அவங்களுடைய மாமியாருக்கு கேக்குது. உடனே அவங்க மாமியார் என்ன கேக்குறாங்கன்னா, அடியே உள்ள என்னடி சத்தம், இப்படி சத்தம் போட்டு கத்திட்டு இருக்க, என்னதான் உன் பிரச்சனை அப்படின்னு இவங்க சத்தம் போடும்போது உள்ள இருந்த நம்ம ஹீரோனி என்ன சொல்றாங்கன்னா, நான் என்னத்த பண்றது, வீட்டுல இருந்த உங்களுடைய பையனை தான் வெளியூருக்கு வேலை விஷயமா அனுப்பிட்டீங்க, ஸோ அவன் இல்லாம என்னால நிம்மதியா தூங்கவே முடியல, பத்தாதுக்கு டெய்லி நைட்டு என் கனவுல வந்து என்னை தூங்க விடாம பண்றாரு, இப்ப கூட அவர் தான் என்னை புரட்டி போட்டுட்டு இருந்தாருன்னு சொன்ன உடனே இப்ப அவங்க மாமியாரும் சைலண்டாவே இதை கேட்டுட்டு தூங்கிடுறாங்க. இப்ப நம்ம ஹீரோன் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு நேரம் நீங்க பார்த்தது எல்லாமே என்னோட கதை தான், இதுக்கப்புறம் நீங்க முழு கதை பார்க்கணும்னா என் கூடயே உள்ள வாங்க, ஏன்னா நான் அந்த அளவுக்கு ரொம்பவும் புளிப்பாவே இருப்பேன், அதனால தான் என் பேரு இம்லி பாபி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்கள தன்னை அறிமுகப்படுத்திட்டு இப்ப கதைக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. இப்ப கதையோட ஓப்பன் சீன்ல பார்த்தோன்னா ரேகான ஒரு பொண்ணு தாங்க காட்டுறாங்க. அவ என்ன பண்ணோன்னா அழகா ஒரு சுடிதார் ஒன்று போட்டுட்டு நேரா நம்ம ஹீரோனுடைய வீட்டு முன்னாடி வந்துட்டு இம்லி பாபின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட பேரு இம்லி அக்கா, அதாவது புலி அக்கா, அதனால அவங்க இம்லி பாபின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இப்போ உடனே கூப்பிட்டுட்டே இருக்கும்போது உள்ளேருந்து நம்ம ஹீரோனை வெளியே வந்துட்டு எதுக்காக என்ன கூப்பிடுற, ஏன் என் பேரை வெளியில ஏலம் போடுற அப்படின்னு சொல்லி இவங்க கேட்கும் போது இப்போ அந்த ரேகா என்ன சொல்றாங்கன்னா, அடே அக்கா வீட்டுல ஏன் அடைஞ்சிருக்கீங்க, வாங்க நம்ம வெளியில ஏதாவது சாப்பிட்டுட்டு பொறுமையா நடந்து வரலாம் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு நம்ம ஹீரோனி என்ன சொல்றாங்கன்னா, சரி ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் போயிட்டு எங்க மாமியாருக்கு டீ மட்டும் போட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு இவங்க உள்ள போகும்போது இந்த ரேகா வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ அந்த இடத்துக்கு ரெண்டு பேர் வரானுங்க. வந்தவனுங்க என்ன பண்றாங்கன்னா ரேகாட்ட கடலை போட ஆரம்பிக்கிறாங்கன்னு. என்ன ரேகா நீங்க பாக்கிறதுக்கு செம ஆட்டா இருக்கே அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ரேகா என்ன சொல்றாங்கன்னா, ஓ உங்களுக்கு இன்னைக்கு ஆள் கிடைக்கலையா, நான் தான் கிடைச்சானா அப்படின்னு சொல்லும் போது, ஆமா வெளியில எங்களுக்கு யார் கிடைச்சா அவங்கள கொஞ்ச நேரம் கடலை போட்டால் தானே எங்களுக்கு கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும் அப்படின்னு இவனுக்கு சொல்லும் போது இப்போ அந்த இடத்துக்கு போஸ்ட்மேன் வராருங்க. அவரை பார்த்தோன்னே அவனுங்க ரெண்டு பேரும் என்ன கேட்குறாங்கன்னா, என்ன போஸ்ட்மேன் எங்களுக்கு ஏதாச்சும் லெட்டர் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு எதுவும் வரலப்பா அப்படின்னு சொல்லும் போது இதே டைமுக்கு நம்ம ஹீரோனையும் உள்ளேருந்து வெளியே வராங்க. அவங்க அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு ஏதாச்சும் லெட்டர் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வரல, இருந்தாலும் நான் தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட்மேன் என்ன பண்றாருன்னா அவர் அந்த லெட்டரை தேட ஆரம்பிக்கிறாரு. தேடினவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு இன்னைக்கு எந்த லெட்டரும் வரல அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, சரி ஓகே நான் வெளியில போறேன், சப்போஸ் எனக்கு ஏதாச்சும் லெட்டர் வந்துச்சுன்னா எங்க வீட்டில் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு போஸ்ட்மேன் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா மேடம் உங்களுக்கு லெட்டர் வந்துச்சுன்னா நானே உங்களை தேடி வந்து கொடுக்குறேன், நீங்க வந்த பிறகு கூட என்கிட்ட பொறுமையா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனை பார்த்து வழியும் போது பக்கத்துல இருந்த ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த போஸ்ட்மேன் நம்மளுக்கு ரொம்ப தொந்தரவாகவே இருக்கான், நம்ம எங்க போனாலும் வந்துட்டு பயங்கரமா கடலை போடுறான், பத்தாதுக்கு நம்மளோட ரொம்ப அழகா வேற இருக்கான், இவன் நம்ம ஏதாச்சும் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது இப்ப நம்ம ஹீரோனியும் அந்த ரேகாவும் என்ன சொல்றாங்கன்னா, சரி நாங்க கிளம்புறோம்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம எமிலி பாபியும் அதுக்கப்புறம் இந்த ரேகாவும் என்ன பண்றாங்கன்னா அவங்க சொன்ன மாதிரியே ரோட்ல நடந்து வராங்க. இப்படியே அவங்க ரோட்ல நடந்து வந்துட்டே இருக்கும்போது இப்ப ரேகா என்ன கேட்கறான்னா நம்ம ஹீரோனி கிட்ட, சரி அண்ணி நான் ஒரு விஷயம் கேட்கறேன், ஆனா நீங்க அதை மறைக்காத சொல்லணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு அவளும் சரி கேளுடி அப்படின்னு சொல்லும் போது இப்ப இவன் என்ன கேட்கறான்னா, நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி யாரு கூடயாச்சும் மேட்ரு பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இவ கேட்கறா. இதை கேட்ட உடனே அவங்களும் வெக்கப்பட்டுட்டு, சீ அது மாதிரிலாம் பண்ணதே கிடையாது, கல்யாணத்துக்கு அப்புறம் மட்டும்தான் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு இவன் என்ன சொல்றான்னா, என்கிட்ட ஏன் மறைக்கிறீங்க, என்கிட்ட உண்மையை சொல்லுங்க, என்கிட்ட பொய்யெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்களும் சத்தியமாடி எனக்கு அது மாதிரி பழக்கம்லாம் கிடையாது, நானும் அது மாதிரி பண்ணதும் கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவளும் யோசிக்கிறா. இப்போ நம்ம ஹீரோ ரேகா கிட்ட என்ன கேட்கறாங்கன்னா, சரி என்னோட விஷயத்தை விடு, நீ ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்தே அது என்ன ஆச்சு அப்படின்னு இவங்க கேட்கறாங்க. அதுக்கு அவ என்ன சொல்றானா, ஆமா நீ நான் அதை பத்தி தான் பேசலான்னு வந்தேன், அவன் என் கூட தனியா இருக்கணும்னு ஆசைப்படுறான், அதனால தான் நான் உங்க ஹெல்ப்பை கேட்கலான்னு நினைச்சேன், அதாவது உங்க வீடு எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு கிடைக்குமா அப்படின்னு இவ கேட்ட உடனே அதுக்கு ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு தான் என்னை பத்தி தெரியுமே, எங்க வீட்டுல எப்போ பார்த்தாலும் ஆள் இருந்துட்டே இருப்பாங்க, அது எங்க மாமியார்லாம் சொல்லே தேவையில்ல, அவங்க வீட்டிலே தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம ஹீரோனி சொல்லும் போது அதுக்கு இவ என்ன சொல்லுவான்னா, அதான் நீங்க கொஞ்ச நாள்ல ஊருக்கு போக போறீங்களா, அந்த டைம்ல எனக்கு கொடுக்கலாம் இல்லையா அப்படின்னு ரேகா கேட்கிறா. கேட்ட உடனே நம்ம ஹீரோனே சரி ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இப்ப அந்த ஊரோட மைனர் ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, உட்காந்துட்டு இருக்கும்போது அவனுக்கு அல்ல கை ரெண்டு பேர் இருப்பாங்க. இப்ப அவர் என்ன பண்ணுவாருன்னா, ரொம்ப செக்ஸியா ஒரு பாட்டு பாடும்போது இப்ப அங்க உட்காந்துருந்தவன் என்ன கேட்கறான்னா, என்ன தலைவரே உங்களுடைய மனைவியோட ஞாபகம் வந்துச்சா, பாட்டுலாம் ஒரு மார்க்கமாவே இருக்கு அப்படி சொன்னதுக்கு அப்புறம், டேய் உங்களை மாதிரி என்ன கையில பிடிச்சிட்டே திரியிறாங்களா, எழுந்து போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய செருப்பை கழட்டி அவங்கள துரத்தும் போது அவங்களும் ஓடிடுறாங்க. இப்ப இதே டைமுக்கு பார்த்தோன்னா நம்ம ஹீரோனியும் அங்க வராங்க. அவங்கள பார்த்த உடனே இவர் என்ன கேட்கிறாருன்னா, என்னம்மா ரொம்ப டல்லா இருக்க இன்னைக்கு உன்னை பாக்குறதுக்கு அப்படி சொல்லும் போது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமா நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு இவ சொல்றா. இதை கேட்ட உடனே அவர் என்ன சொல்றா, அதெல்லாம் இல்ல, உன்னுடைய பிரச்சனைக்கு என்ன காரணம் எனக்கு தெரியும், உன்னுடைய வீட்டுக்காரரு வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டாரு, நீ தனிமையா இருக்கிறதால கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோனியும் அவர் சொன்னதை கேட்டு கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் இப்ப நைட் டைம் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனுடைய மாமியாரை படுத்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா கால் பிடிச்சிட்டு இருக்கும் போது இப்போ நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறான்னா, அடா அத்தை, என்னுடைய வாழ்க்கை என்னத்தை இப்படி போயிட்டு இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்கு, உங்களுடைய பையன் வேற பணம் சம்பாதிக்கிறதுக்காக வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டான், இன்னிலேருந்து நான் படாத பாடு பாடுறேன், ஒரு வருஷமாச்சு, இப்போ இந்த ஒரு வருஷமா நான் தனியாக தான் படுத்துட்டு இருக்கேன், என்னால் ஒழுங்காகவே எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு இவ சொல்லும் போது அதுக்கு அவங்க அத்தை என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் உனக்கு என்ன பிரச்சனை, நீ நல்லா தானே இருக்க, நல்ல துணி போடுற, நல்லா சாப்பிட்ற, நல்லா சுற்றி வர, இதில் உனக்கு என்ன பிரச்சனை, நீ சந்தோஷமா தானே இருக்க அப்படி சொல்லும் போது அதுக்கு ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படி சொல்லிட்டு இப்போ அவங்க மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. சாப்பாடு அதுக்கப்புறம் துணி இதெல்லாம் ஒரு பொண்ணுக்கு முக்கியம்தான், அதோட முக்கியம் மேட்ரு, அதாவது ஒரு கணவர் கூட சேர்ந்து அவங்க தாம்பத்திய உறவும் அனுபவிக்கணும். அவர் ஒரே ஒரு நாள் மட்டும் என் கூட சந்தோஷமா இருந்துட்டு இப்போ ஒரு வருஷமா வேற இடத்துல இருக்காரு, நான் டெய்லியும் தனியா படுத்திருக்கேன், என்னோட உடல் பசியை யாரால தான் தீர்க்க முடியும், அது அவர் இருந்தால் தானே தீர்க்க முடியும், அது எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல, நான் டெய்லியும் படுற கஷ்டம் எனக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோனி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்கும்போது இதே டைம்ல நம்ம ரம்யாவை தானங்க காட்டுறாங்க. இப்போ ரம்யா என்ன பண்றாங்கன்னா ஒரு ஆள் கூட சேர்ந்து செம்மையாவே மேட்ரு பண்ணுவாங்க. அவங்க போட்டுக்கிற ட்ரெஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்கும். ஒரே ஒரு ஜாக்கெட் மட்டும் தாங்க போட்டிருப்பாங்க. அவங்களோட மேலடுக்கு அந்த அளவுக்கும் பயங்கரமா நல்லா பெருசாவே இருக்கிறதால அவனும் நல்லா அழுத்திட்டு செம்மையாவே மேட்ரு பண்ணுவான். இந்த மேட்ரு சீன்ஸ் எல்லாமே இதுல செம்ம ஆட்டாவே இருக்கும். கிட்டத்தட்ட இந்த சீன்ஸ் ஒரு 15 நிமிஷத்துக்கு மேல இருக்கும். அந்த அளவுக்கு வெறித்தனமா அவ மேட்ரு பண்ணிட்டு இருப்பா. மேட்ரு பண்ணிட்டே இருக்கும்போது இவ என்ன சொல்லுவான்னா, சரி ஓகே நீ எவ்வளோ பண்றியே அது இன்னைக்கே பண்ணிடு, இதுக்கப்புறம் மேட்ரு பண்ண வேணாம், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவான்னா, ஏன் இப்படி சொல்ற, நான் தான் உன்னை விரும்புறான் இல்லையா, உனக்கு என்ன பிரச்சனை அப்படி சொல்லும்போது நீ இதே மாதிரி தான் சொல்லி ஒவ்வொரு மாட்டியும் என்னை மேட்ருக்கு கூடும்போது நான் தடுக்காமே உன் கூட வரேன், நீயும் நல்லா என்னை அனுபவிக்கிற, ஆனால் கல்யாணம் மட்டும் பேச்சு எடுத்தா வேணான்ற, கொஞ்ச நாள் போகட்டும், இதுக்கப்புறம் நம்ம மேட்ரு பண்ண தேவையில்ல, கொஞ்ச நாள் நம்ம தனியாக இருப்போம் அப்படி சொன்னதுக்கப்புறம் இதுக்கு அவன் என்ன சொல்லனா, அதெல்லாம் உனக்கு தேவையில்ல, நான் எப்போ கூப்பிட்றேனோ அப்போவா நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு இவன் சொல்கிறான். அதுக்கு அவளும் இதெல்லாம் முடியாது, நம்ம அப்புறம் பேசி தித்திக்கலாம் சொல்லிட்டு இப்படி இவங்க ரெண்டு பேரும் மேட்ரு பண்ணி முடிஞ்ச உடனே இந்த எபிசோடு முடியுதுங்க. கூடிய சீக்கிரத்தில் இதனோட அடுத்த வீடியோ நம்ம சேனலே பார்த்துடலாம். இத்துடன் விடைபெறுவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.